வணக்கம் நண்பர்களே. அதாவது நாய் ஊளையிடும். நாய் ஊளையிட்டா நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். எல்லாருமே கொஞ்சம் பயப்பட தான் செய்வோம். அப்படிப்பட்ட நாய் ஏன் ஊளையிடுது? நாய் ஊளையிட்டா கெட்டது நடக்க போகுது, யாரோ இறக்க போறாங்க, நாய் கண்ணுக்கு பேயெல்லாம் தெரியும், நாய் கண்ணுக்கு யமன் தெரிவாரு, நாய் ஊளையிட்டா ஏதோ கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு விஷயம் சொல்லுவாங்க. அந்த விஷயமெல்லாம் கதையா இல்லை உண்மையா, ஏன் நாய் ஊளையிடுது, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாய் வந்து ஊளையிடுறது, இவங்க சொல்றதெல்லாம் நடக்குமா என்னன்னா அது கதை மாதிரி தான் இருக்குது. அது என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். அது நம்புறதா நம்ப வேண்டாமாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். நான் சொல்றேன், அதை வச்சு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க, இதெல்லாம் நம்பலாமா நம்ப கூடாதா அப்படிங்கிறத. அதாவது நாய்ங்க வந்து பொதுவா இரவு நேரத்துல தான் அதிகமா ஊளையிடும், அது நமக்கே தெரியும். பகல்ல அவ்வளோ ஊளையிடாது. நைட் டைம்ல இருட்டாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நிறைய ஊளையிடும். ஏன்னா அந்த டைம் அமைதியாகவும் இருக்கும். அதனால அது நமக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கரமா கேட்கும். அது ஒரு நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும் அந்த சவுண்டை கேட்கும் போது. அதனால அது இரவு டைம். அது ஏன் ராத்திரி ஊளையிடுது அப்படின்னா, நாய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓநாயோட வம்சம். ஓநாய்கள் வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடாது. அந்த ஓநாய்ங்க என்ன பண்ணும், ஒரு இரையவோ இல்லை ஒரு ஏதோ ஒன்றை பார்த்துருச்சு அப்படின்னா அது பார்க்குற எல்லாம் இரையா தான் நினைக்கும். அந்த இரையை வந்து சுத்தி வளைக்கிறதுக்கு ஒரு நாய் ஒரு ஓநாயிலேருந்து இன்னொரு ஓநாய்க்கு தகவல் கொடுக்கறதுக்கு ஊளையிடும். அந்த ஊளையிட்டு அந்த தகவலை தெரியப்படுத்தும். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சுத்தி வளைப்பாங்க, இங்கதான் இறை இருக்குது அப்படின்றத சிக்னல் கொடுக்கறதுக்காக அந்த ஊளையிடுறதை பயன்படுத்துவாங்க. நம்ம சொல்லுவோம்ல ஊளையிடுறது, நம்ம ஏதாவது சொல்லுவோம்ல ஊ ஊ அப்படி கத்துவோம், குயில் மாதிரி கத்து. ரமேஷ் கண்ணா விஜய் கூட ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, யாராவது வர்ற சவுண்டு கேட்டுச்சுன்னா உடனே நீ குயில் மாதிரி கத்து அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் அதுங்க வந்து ஆஹ் அப்படி ஒரு தகவல் பரிமாறுறதுக்காக தான் அந்த மாதிரி ஊளையிடும். அது வந்து நாயும் இந்த ஓநாயோட வம்சம், நாயும் ஓநாயோட இனம்தான். அதனாலதான் நாய்களும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல வந்து ஊளையிடுறது. இது வந்து ஒரு பெரிய ரீசன் அதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆஹ் நாய்ங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அது தனியா இருக்காது. நாய் நாய் வந்து தனியா இருக்கிறது கொஞ்சம் அதுக்கு பிடிக்காது. யார் கூடயாவது தான் இருக்கணும் அப்படின்னு யோ நினைக்கும். அதனால அதுக்கு துணை, அது மட்டும் இல்லை, அதுக்கு சம்டைம்ஸ் துணை தேவைப்படும் இல்லையா? ஏன்னா அது வந்து குளிர்காலத்துல அதுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்க்கு அதுக்கு துணை தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்துல ஊளையிடும். அப்புறம் தூரத்துல இருக்கிற ஒரு நாயை வந்து நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு கவர்ந்து ஈர்க்கிறதுக்காக, நான் இங்க இருக்கிறேன், நான் இந்த எண்ணத்துல இருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படுத்துறதுக்காகவும் ஊளையிட்டு அதுக்கு சமிக்கை செய்யும், சிக்னல் கொடுக்கும். அதுக்கடுத்து நாய்ங்க வந்து பொதுவா எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸா, அதாவது நாய் வளர்க்குறவங்க கூட சொந்தமாக இணக்கமாக இருக்கும், இல்லைன்னா கூட்டமாக அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நாய் தனிமைப்படுத்துது, நான் தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னு அதுக்கு ஃபீல் ஆகுதுன்னா அதை தெரிவிக்கிறதுக்காக அது ஊளையிடும். அந்த தனிமையை போக்கிக்கிறதுக்காகவும் அது ஊளையிட்டு காமிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நாயிலிருந்து மற்ற நாய்களை விளையாட கூப்பிடுறதுக்கு அந்த அந்த மாதிரி விளையாட கூப்பிடுறதுக்கும் ஊளையிடும். அப்புறம் யாராவது ஒரு புது மனுஷங்க உள்ளே வர்றாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணும், அதை மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும். வேற ஒரு நாயோ இல்லது வேற யாரோ உள்ளே வந்துட்டாங்க, வேற ஏதோ ஒரு உயிரினம் உள்ளே வருதுன்னா அவங்கள தடுக்கணும். இது வந்து என் ஏரியா, இங்கே நீ வரக்கூடாது, இது என்னோட பகுதி அப்படின்னு சொல்றதுக்காகவும் ஊளையிட்டு காமிக்கும். இதே பகல் நேரத்துலன்னா குலைக்கும், ஏன்னா அதுக்கு தைரியம் இருக்கும், எல்லா நாயும் ஒன்று சேர்ந்துருட்டு. ஆனால் இரவு நேரத்தில் என்ன பண்ணும், தனியாக இருக்கிறதுனால ஊளையிட்டு அவங்கள பயப்படுத்தும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயப்படுத்தும். அப்புறம் அதுக்குள்ளேயே மற்ற நாய்களும் அலர்ட் ஆகி அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. அதுதான் நைட்டு வந்து ஒரு நாய் ஊளையிட்டா எல்லா நாயும் சேர்ந்து ஊளையிடுறதுக்கு காரணம். அப்புறம் நாய்க்கு பார்த்தீங்கன்னா சில நோய்கள் இருக்கும். அதாவது ஸ்கின் அலர்ஜி, வேற சில நோய்கள், யூரின் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி. அதாவது ஒன் அது டாய்லெட் வந்து ஓப்பனாக தானே போகும். ஸோ அந்த இடத்துல அதுக்கு ஏதாவது தொற்று ஏற்பட்டிருந்தாலோ அதையெல்லாம் அது வெளியே சொல்கிறதுக்கு என்ன பண்ணும், அந்த வலியை காமிக்கிறதுக்கு, இல்லை அடிபட்டிருந்தாலோ அதுக்கு ஏதாவது காயமாகி அதில் வலி இருந்துச்சுன்னா கூட என்ன பண்ணும், ஊளையிட்டு தான் காமிக்கும். அதோட வலியை எல்லாத்தையுமே அது வந்து தெரியப்படுத்துறதுக்கு அதோடைய பாஷை அப்படின்னா அந்த ஊளையிடுறது தான். அதனால தான் அது வந்து ஊளையிடுது. அது நைட்டு நேரத்தில் நமக்கு பொதுவாகவே சூரியன் மறையும் போது தான் நமக்கு எல்லா நோய்களோட பாதிப்பும் எல்லா விஷயங்களோட பாதிப்பும் எல்லா உயிரினத்துக்கும் இருக்கும். அதை மாதிரி தான் நாய்க்கும். அந்த மாதிரி நேரத்தில் அப்படி டைமில் தான் அது வந்து ஊளையிடும். அதைத்தான் நம்ம வந்து என்ன நினச்சிக்கிறோம், தப்பாக நினச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நாய்ங்க ஊளையிடும் போது அது வந்து ஒரு கோவத்தில், ஒரு வெறுப்பில், ஒரு எரிச்சலில் தான் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் அந்த நேரத்தில் அது பக்கத்தில் போகக்கூடாது அப்படிம்பாங்க. அது பக்கத்தில் போனால் அது அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளை கடிக்கிறதுக்கோ தாக்குறதுக்கோ ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நாய் குலைக்கும் ஊளையிடும்போது அது பக்கத்துக்கு போகக்கூடாதுன்னு. மற்றபடி பேய் பிசாசு செத்துருவாங்க, எதிர்மறை அது இது அதெல்லாம் எனக்கு தெரியலைங்க. இதுதான் உண்மையான அறிவியல் ரீதியாக சொல்கிறது, வந்து விஞ்ஞானப்படி சொல்கிறது இதுதான். இதுக்கு மேலே அதை நம் மற்ற கதையெல்லாம் நீங்கள் நம்புறதா நம்ப வேண்டாமான்றதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். எனக்கு நம்பிக்கை இல்லை, இதுதான் உண்மையான இது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம நாயை வந்து கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டாலே போதும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூட அன்பாக மாறிடும். அதனால் இதுதான் உண்மையான காரணமாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். தப் நான் தப்பாக நினச்சிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ல எது சரி அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.